Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இன்றைக்கி மண்டே மார்னிங். எப்போவுமே காலையில் அந்த திங்கக்கிழமை காலையில் அப்படிங்கிறது ரொம்ப ஹரிபரியாக ஒரு ஓட்ட ஓட்டமாகவே ஓடிட்டுருக்கிற நாள். ஸோ எனக்கும் அப்படி தான். அந்த சண்டே லீவ் முடிஞ்சு மண்டே மார்னிங் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கடகடன்னு போகிற நாளாகவே அன்னைக்கு நாள் இருக்கும். இருந்தாலும் எப்பவும் போல் காலையில் எழுந்து விளக்கேற்றுற பழக்கம் எனக்கு இருக்குது. ஸோ அதுக்குனால காலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டு நம்முடைய ரொட்டீன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்னோடய டே, அதாவது திங்கட்கிழமை காலையிலேருந்து அன்னைக்கு மாலை வரைக்கும் நான் செய்கிற விஷயங்கள், என்னோடய வீட்டில் நான் எப்படி என்னோடய ஒர்க்கை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தது டே ரொட்டீன் வந்து விலாகாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ என்னோட டே ரொட்டீன் எப்படி போகும் அப்படிங்கிறத மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா மண்டே தான் வந்து ரொம்ப வழக்கமான வேலைகள் இருந்தாலும் கூட அது என்னவோ ரொம்ப பிஸியான நாளாக இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லாருக்கும். ஸோ அந்த நாள்லேருந்து நம்மளுடைய நாள் வந்து ஸ்டார்ட் ஆகும். வீடியோ ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மக்கிட்ட சப்ஸ்கிரைபர் கேட்டுட்ருக்கிற கேள்வி, அதாவது தினமுமே இதே டைமுக்கு உங்களோட ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பொதுவாகவே இப்போ டெய்லி ரொட்டீனாக ஒரு சில விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது அந்த டைமுக்கு செஞ்சால் தான் முடியும் இல்லையா? அவர் வந்து கரெக்டாக 9:30க்குள்ளே அவர் வந்து கிளம்பணும். ஸோ அதே சமயம் குழந்தைங்களும் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டைம் மாறி நான் என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாலும் கூட அன்றைக்கி நாள் ரொம்ப சொதப்பலாக முடியும். அதனால் கொஞ்சம் அந்த டைம் வந்து மேனேஜ் பண்ணுறதுல ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பேன். ஏன்னா அந்த டைம்க்கு எழுந்து என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணால் தான் என்னோடய நாள் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மார்கழி மாதத்தில் வந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது அந்த ஏர்லி மார்னிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காலை நேரம் அந்த அந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப பிடிக்கும். என்றைக்காவது உடம்பு முடியல, நான் கொஞ்சம் என்னால் எந்திரிக்க முடியல, லேட்டாக எந்திரிச்சு வெளியில் வரேன் அப்படின்னா அன்னைக்கு மாதிரி ஒரு மோசமான நாள் எதுவுமே இருக்காத மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த காலையில் இருக்கிற நேரத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அன்னைக்கு நாள் முழுக்க ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் அந்த ஏர்லி மார்னிங்கை என்ஜாய் பண்ணுறதுக்காகவே நான் அந்த அந்த டைமில், அதாவது ஒரு 4:30 மணி போல் எந்திரிக்கிற வழக்கம் இருக்குது. ஸோ எனக்கு அந்த அட்மாஸ்பியர் பிடிக்கும். அதனால நான் அந்த டைமுக்கு எந்திரிச்சு என்னோடய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வரைக்கும் அந்த டைமில் யாரும் எந்திரிச்சு முடியல, அங்கே வந்து அந்த டைமுக்கு என்னால் ஒர்க் பண்ண முடியல அப்படின்னா இனிமேல் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு 5 மணி போல் எந்திரிங்க, 4:30 மணிக்குள்ளே அப்படின்னு இல்லை, ஒரு 6 மணிக்கு எழுந்து உங்களோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு 5 மணி போல் மாற்றிக்கோங்க. ஏன்னா அந்த காலையில் நேரம் அப்படிங்கிறது ரொம்ப அழகான நேரம். ஒரு சத்தமே இல்லாமல் ரொம்ப அழகாக அங்கங்கே ஒரு பறவை வந்து கத்திகிட்ருக்கும், ஏதோ ஒரு காக்கா அப்போ தான் வந்து எழுந்து வந்து கத்திகிட்ருக்கும். ஸோ ரொம்ப குட்டி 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 பறவைகள்லாம் வந்து கீச் கீச்சுன்னு நம்மளை சுற்றி சத்தம் விட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அந்த சத்தம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். வேறு எந்த ஒரு சத்தத்தையும் நம்மளால் அந்த டைமில் கேட்க முடியாது. ரொம்ப அழகான நேரம் அது. ஸோ அதனால் நான் அதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி, குளிர் காலமாக இருந்தாலும் சரி, அந்த 4:30 மணிலேருந்து நீங்கள் அந்த ஒரு 5:30 அந்த டைமுக்குள்ளே ஒரு 1 ஹவருக்குள்ளே அந்த அங்கே வெளியில் வந்து நீங்கள் அந்த காற்றை வந்து சுவாசித்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அந்த அட்மாஸ்பியரை ரொம்ப லவ் பண்ணுவேன், என்ஜாய் பண்ணுவேன். ஸோ அதுக்காகவே நான் அந்த டைமுக்கு எழுந்திரிச்சி கோலம் போடுற வழக்கம் இருக்கும். எனக்கு கோலம் போடவும் பிடிக்கும். ப்ளஸ் வந்து எனக்கு அந்த அட்மாஸ்பியரில் கோலம் போட பிடிக்கும், அதுதான் உண்மை. இதுவே நான் ஒரு 6 o'clock வரைக்கும் தூங்கிடுறேன், என்னால் முடியல, அடுத்து வந்து 6 o'clock மேலே தான் நான் எந்திரிச்சு வரேன் அப்படின்னா அன்றைக்கி நாளுக்கு எனக்கு கோலம் போட கூட பிடிக்காது. ஸோ வெளியில் வந்து வாசலை பார்க்க கூட பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி எனக்கு அதனால எனக்கு அந்த 4:30 மணி மிஸ் பண்ணாமல் எந்திரிச்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருப்பேன். அதே சமயம் முடியல அப்படின்னா ரொம்ப கடுப்பாயிடுவேன். என்னால் அந்த டைம் மிஸ் பண்ணிட்டேன்னா ரொம்ப கஷ்டம் எனக்கு. எனக்கு வந்து ஏர்லி மார்னிங்கே வீட்டில் வந்து விளக்கேற்றிடணும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது, பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிற நேரத்தில் மட்டும் விளக்கேற்றுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கிடையாது. பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நம்ம செய்யலாம். ஒரு 48 நாளோ 21 நாளோ நம்மளால் எத்தனை நாட்கள் செய்ய முடியுதோ அத்தனை நாட்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை அந்த 5 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் நான் அப்படி கிடையாது. அதாவது காலையில் அந்த 6 மணிக்கு உள்ளார விளக்கேற்றிடணும். எனக்கு கந்த சஷ்டி கவசம் ஸ்டார்ட் பண்ணும்போது வீட்டில் விளக்கு இருக்கணும். ஸோ அதில் வந்து ரொம்ப கண்டிப்பாக இருப்பேன். அதே போல் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே சூரியன் மறைவுக்கு மறைஞ்சு நிலவு தோன்றும் அந்த நேரத்துலையும் வீட்டில் வந்து விளக்கேற்றணும். ஸோ இந்த 2 விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுவேன். அதனால் காலையிலேயே என்னோடய ஒர்க் வந்து ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடுவேன். அன்றைக்கி தினம் எப்பேற்பட்ட நாளாக கூட இருக்கட்டும். இப்போ ஏதாவது ஸ்பெஷல் டே அப்படின்னா, இப்போ ஏதாவது விக்கிரகங்களுக்கு, அதாவது சுவாமிக்கு வந்து அபிஷேகம் செய்யணும், ஆனால் அந்த டைமில் அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு விளக்கேற்றி ஒரு ஊதுவத்தி காமிச்சிருவேன். அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுக்கிட்டு நல்ல நேரமாக பார்த்து நான் வந்து அபிஷேகம் செய்கிறதுண்டு. என்னோடய ரொட்டீன் ஒர்க்கே இதுதான். இப்போ திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஏன்னா இது வந்து திங்கட்கிழமை வீடியோ தான். அதனால் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது காலையில் இதே போல் விளக்கேற்றி வச்சுட்டு என்னோடய ஒர்க்கெல்லாம், ஏன்னா எனக்கு சமைக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், அவரை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் செஞ்சு நிவேதனம் வந்து படைப்பேன். ஸோ அதை மாதிரி தான் காலையில் என்னோடய ஒர்க் வந்து இப்படி தான் போகும். காலையிலே விளக்கேற்றியாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி சங்குப்பூ வந்து பூத்துருந்துச்சு. எப்போவுமே சங்குப்பூ பூத்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் சிவபெருமானுக்கு வச்சுருவேன். இன்றைக்கி வந்து 3 பூ பூத்துருந்துச்சு. எப்போவுமே ரெகுலராக அதிகமாக பூக்கும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கம்மியாகுது பூ. அதனால் இருக்கிற பூ எடுத்துகிட்டு போய் சிவபெருமானுக்கு வச்சாச்சு.
வச்சுட்டு என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு எல்லாமே முடிச்சுட்டு அவருக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அபிஷேகம் வந்து செய்யணும். காலையில் ரொம்ப இயர்லி அப்படிங்கிறதால நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் தான் வச்சுருந்தேன். எதுவும் ஸ்பெஷலாக செய்யலை. அபிஷேகத்துக்கு அப்புறம் தான் வந்து அதாவது வெண்பொங்கல் வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அதையே சேர்த்து செஞ்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆச்சு. யாருக்கெல்லாம் இந்த ஹாப்பி மார்னிங் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து நான் ஒரு நாளில் அதிகமாக அந்த 24 மணி நேரத்தில் அதிகமாக நான் லவ் பண்ணுற அந்த நேரம் அப்படிங்கிறது காலையில் 4 to 6. So அந்த நேரத்தை நான் ரொம்ப லவ் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். என்ஜாய் பண்ணி என்னோடய ஒர்க்கை வந்து நான் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து காலையிலே எந்திரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டெல்லாம் செய்ய வேண்டாம். ஸோ அந்த அந்த நேரத்தை என்ஜாய் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த நேரத்தை தவிர்த்து உங்களால் வேறு எந்த நேரத்துலையும் எழுந்து கஷ்டப்பட்டு ஒர்க்கு செய்ய தோணாது. ஸோ அதனால தான் நான், ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்ருக்கிற கேள்வி, என்னால் ஏர்லியாக எந்திரிக்க முடியல, ஏர்லியாக எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏர்லியாக எந்திரிக்கணும் அப்படின்னாலே அந்த டைமை நம்ம லவ் பண்ணணும். ஸோ அந்த நேரத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, அதை நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு குறிக்கோளோடு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும். அதனால நான் என்னோடய விஷயம் இதுதான். நான் எனக்கு அந்த டைமில் நான் எந்திரிச்சு என்னோடய ஒர்க்கை செய்கிறேன் அப்படின்னா இதுதான் காரணம். எனக்கு அது பிடிக்கும், அதனால் நான் செய்கிறேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் சாம்பார் அது வந்து செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் குழம்பு வந்து வச்சுருக்கேன். அதாவது லஞ்சுக்கு முருங்கைக்காய் குழம்பு, ரசம், தயிர் வந்து வச்சு கொடுத்துருவேன். அதே போல் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால வந்து தினமும் நம்ம வீட்டில் வந்து தயிர் இருக்கும். ஸோ வெயில் காலத்தில் தயிர்லாம் வந்து நல்லா சாப்பிட்ணும். நிறைய பேர் வந்து தயிர் சாப்பிட்டா கோல்ட் ஆகிடும், அதெல்லாம் வந்து இல்லவே இல்லை. தயிர் வந்து நல்லா சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு நல்லா தயிர் சாதம் கொடுங்க, அந்த வெயில் காலத்தில் ரொம்ப நல்லது. ஸோ 8:15க்கெல்லாம் என்னோடய ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. பாத்திரம் வந்து கொஞ்சமாக தான் சேர்ந்துருக்கு எனக்கு. நான் அதிகமாக பாத்திரம் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு வந்து எவ்வளோ குயிக்காக ரொம்ப கம்மியாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கம்மி பண்ணிக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் ஆகணும், மற்றபடி லன்ச் முடிஞ்சிருச்சு. முருங்கைக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து ரசம் வச்சுருக்கேன். ரசமும் வந்து ரசம் ரெசிபி வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரெசிபியும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு இப்போ வந்து நமக்கு அதாவது வெண்பொங்கலும் சாம்பாரும் ரெடி ஆகிட்டுருக்குது. சாம்பார் வந்து தாளித்து விட்டுட்டு கொதிச்சிட்ருக்குது. வெண்பொங்கலும் ரெடி. எல்லாமே ஹாட் கேஸில் எடுத்து வச்சுட்டு என்னோடய பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். வெண்பொங்கல் நல்லா கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொதுவாகவே வெண்பொங்கலில் நெய் அதிகமாக சேர்த்துப்பேன் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதால. சுவாமிக்கு நிவேதனம் அப்படிங்கிறதுல ஒரு ஸ்பூன் அதிகமாகவே போட்டுருவேன். ஏன்னா அவருக்கு வந்து நெய் மணக்க மணக்க இருக்கணும் அப்படிங்கிறதால நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நல்லா அழகாக வந்து வெண்பொங்கல் ரெடி. பிரசாதத்துக்கும் எடுத்து வச்சுட்டேன். ஒரு 8:30 போல் அபிஷேகம் செய்கிறதுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் செய்கிறேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, என்ன அபிஷேக பொருள் இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் செய்யலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர், நாராயணன் அலங்கார பிரியர் இல்லையா? அபிஷேகத்திற்கு இத்தனை பொருட்கள் வேணும், இவ்வளவு வேணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த பொருளை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யலாம். மொத்தமாக 32 பொருட்கள் வந்து ரொம்ப உகந்த பொருட்களாக சுவாமிக்கு இருக்குது. நான் அதை ஒரு தனி வீடியோவே நான் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து பால் தயிர் இருக்குது வீட்டில். எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட சிவபெருமானுக்கு சுத்தமான தண்ணி வச்சு அபிஷேகம் செய்யலாம். ரொம்ப நல்லது. கங்கா ஜலமாக நினச்சி நம்ம அவருக்கு அபிஷேகம் செய்யலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை, அதனால் பால் அபிஷேகமும் தயிர் அபிஷேகமும் செய்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எப்போவுமே எந்த தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய மந்திரங்கள் உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது. அபிஷேகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு நம்ம வந்து என்ன பொருள் வச்சுருக்கிறோமோ அதை வச்சு அபிஷேகம் செஞ்சிடக்கூடாது. அபிஷேகம் செய்யும் பொழுது நிச்சயமாக சிவகாயத்ரி மந்திரம் சொல்லலாம். சிவபெருமானுக்கு செய்யும் பொழுது, அம்பாளுக்கு செய்யும் பொழுது அம்பாளுடைய மந்திரங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லலாம். எல்லா தெய்வங்களுக்கும், முருகனுக்கும் சொல்லலாம். எல்லா தெய்வங்களுக்கும் அவரவருடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு 27 தடவை சொல்லலாம். அப்படி இல்லை அவங்களுடைய நாமங்களை வந்து உச்சரிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சிவபெருமானுக்கெல்லாம் அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா திருவாசகம் படிக்கலாம். ரொம்ப எனக்கு திருவாசகம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வந்து பாடிட்டே நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி அது வந்து கூடுதல் பலனை தரக்கூடியது. நம்ம எதை நினச்சி அந்த அபிஷேகம் செய்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. அதனால் அபிஷேகத்தின் பொழுது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். மந்திரங்கள் உச்சரித்து அபிஷேகம் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை முடிக்கும்போது நம்ம வந்து வேண்டுதல் வைக்கணுமா இல்லை வேண்டுதல் வச்சுட்டு பூஜை செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இறைவனை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லி இறைவனுக்கு தெரிய போகிறதில்ல. ஏன்னா நம்மளை நினைக்க வைக்கிறதும் இது நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறதும் எல்லாமே நமக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும் நடத்துகிறதே இறைவன் தான். அதனால் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ அது வந்து நீங்கள் அவர்கிட்ட சொல்லி தான் எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி நம்ம எந்த விஷயமும் செய்ய தேவையில்ல. அவங்களுக்கு அதாவது சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லக்கூட தேவையில்லை. அவர் முன்னாடி போய் நின்னாலே தெரியும் அவருக்கு உங்களுக்குள்ளே என்ன இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும், அது வந்து அவருக்கு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் கவலையே படாமல் அவர் முன்னாடி நின்று அவரை மட்டும் பார்த்து அவருடைய மந்திரங்களை உச்சரிங்க, திருவாசகம் சொல்லுங்கள். அதெல்லாம் வந்து படிக்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஸோ பொதுவாகவே கடவுள் வழிபாடு செய்யும்பொழுது நம்மளால் எதுவுமே வேண்டிக்க முடியாது, அது உண்மை தானே. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து லன்ச்சும் பேக் பண்ணிட்டேன். பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணணும் எல்லாமே. எனக்கு நான் கிச்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு 9:30 வரைக்கும் தான் கிச்சனுக்குள்ளே இருப்பேன். 9:30க்கு மேலே கிச்சனுக்குள்ளே இருக்க மாட்டேன். ஸோ அங்கேருந்து வெளியில் வந்துடணும். அதுக்குள்ளவே எல்லா ஒர்க்கும் எனக்கு முடியணும். அவரும் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. நிவேதனத்துக்கு வச்சுருந்த அந்த வெண்பொங்கலையே நான் வந்து சாப்பிட்டுட்டேன். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிவேதனமாக செஞ்சு படைப்போம், ஆனால் அதை வந்து வேஸ்ட் பண்ணிடுறது. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்து போட்டுடுறது. ஸோ அந்த மாதிரி வேண்டாம். எப்போவுமே நிவேதனம் அப்படிங்கிறது கடவுளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை நம்ம சாப்பிட்லாம், யாருக்காவது கொடுக்கலாம். ஒருத்தர் கேட்டிருக்கீங்க, நிவேதனம் அதாவது படைச்ச பொருளை அக்கம் பக்கத்தில் வீட்டில் இல்லாதவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தாராளமாக கொடுக்கலாம். நம்மளே தான் சாப்பிட்ணும் அப்படின்றது இல்லை. பக்கத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். நிவேதனம் அப்படிங்கிறது கடவுளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதை வேஸ்ட் பண்ணாமல் யார் வேணாலும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பாத்திரமும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய ஒர்க் வந்து முடிஞ்சிடும். காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு தான் நான் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். ஏன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்திரம் க்ளீன் பண்ணேன். நம்ம எப்போவுமே சிங்கில் வந்து பாத்திரம் சேரக்கூடாது, சேர்த்து வைக்கவே கூடாது. பூஜை அறைக்கு எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட அதிகமாக நம்முடைய சமையல் அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்கின்ற இடத்தில் கிச்சனும் நம்மளுடைய சமையல் அறையும் ஒன்று. மகாலட்சுமின்னா அதாவது பூஜை அறையில் மட்டும்தான் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து விரும்பி வாசம் செய்யக்கூடிய இடம் சமையலறை. அதனால சமையலறையை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. சமையலறை சுத்தமாக இருந்தாலே அந்த இடத்துல மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். ஒரு மாதிரி அலங்கோலமாக இருக்கிற கிச்சனுக்கும் எப்போவுமே நீட்டாக இருக்கிற கிச்சனுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதை வந்து பெண்கள் அதிகமாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அழகாக நீட்டாக இருக்குது வீடு அப்படின்னா, அதாவது கிச்சன் அழகாக இருக்குது, எப்போவுமே நீட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம அங்கே கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே ஒரு மாதிரி அலங்கோலமாக இருக்குது, எல்லாமே வச்சது வச்சபடியே இருக்குது அப்படின்னா அந்த கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு கூட ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எப்போவுமே கையோடு நம்ம செஞ்ச ஒர்க்கை க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடுறது நமக்கு நல்ல விஷயம் தானே. நமக்கும் ஒர்க் வந்து ஈஸியாக முடியும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் குட்டீஸோட டாய்ஸ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வீடும் வந்து பெருக்கி முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூனில் வந்து வீடு க்ளீன் பண்ணிவிடுவேன். குழந்தைங்க தூங்கும்போது வீடு பெருக்கிடுவேன். அதனால் எனக்கு ஈவினிங்காக கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க எழுந்துட்டாங்க அப்படின்னா பெருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதனால் அவங்க தூங்கும் பொழுதே எல்லாத்தையும் செஞ்சுருவேன். அவங்க எழுந்து வந்ததுக்கப்புறம் அகைன் மறுபடியும் அந்த குப்பைல்லாம் விழதான் போகுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஆஃப்டர்நூன்லேயே நான் வந்து ஒரு 3 o'clock போலவே நான் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் 4:30 அந்த மாதிரி ஆச்சு. விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன், சப்பாத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் ரெடி ஆகிட்டுருக்குது.
அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு பால் காய வச்சு அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு என்னோடய ஈவினிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் துணியும் இருந்துச்சு, ஆஃப்டர்நூன் வந்து துவச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து மடிக்கணும். அதையும் மடித்து எடுத்து வச்சுட்டு என்னோடய பூஜை அறை, அதாவது 6 மணி ஈவினிங் 6 மணி போல் மறுபடியும் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நிவேதனம் பழம் வந்து வச்சுருக்கேன். 3 வேளை நிவேதனம் வைக்கணுமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. என்னோட அதாவது காலையில் அபிஷேகம் செஞ்சுருந்தா, அதாவது இயர்லியாகவே அபிஷேகம் செஞ்சிட்ருந்தேன் அப்படின்னா ஒரே ஒரு தடவை நிவேதனம் வச்சுருப்பேன். சாயந்தரம் பால் ஏதாவது வச்சுருப்பேன். காலையில் என்னால் அபிஷேகம் செய்ய முடியல, எனக்கு வந்து வெறுமனே நிவேதனம் வந்து அதாவது நிவேதனம் இல்லாமல் விளக்கேற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ காலையில் மாலையில் 2 வேளை விளக்கேற்றுறோம் அப்படின்னா 2 தடவையும் ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு விளக்கேற்றுறது என்னுடைய வழக்கம். அதனால தான். ஸோ எனக்கு இந்த மார்னிங் அதாவது மண்டே இப்படி தான் போச்சு. என்னோடய பிஸினால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டே ரொட்டீன் சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் என்னோடய காலையில் இருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய ஒர்க் என்னென்ன அப்படிங்கிறத சும்மா ஓரலாக வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.